ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நவகிரகங்கள்ல சனி பகவான், சனீஸ்வர பகவான் இன்றைய தினத்துல ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பிரவேசமாறார். சனி பகவானை பூஜை பண்றதும் நமஸ்காரம் பண்றதும் அவ்வளவு வசதி. நவகிரகங்கள்ல அதிக வருஷம் ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு பிரவேசமாகக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். சனி பகவானை ஒட்டிய சனி பகவானை ஒத்த ஜோதிடத்தினுடைய பலாபலன்கள் நிர்ணயிச்சு தரப்படுறது. சூரிய பகவான் ஆத்மகாரகனா இருந்தால் சனி பகவான் ஆயுஷ்யகாரகன், ஆயுள நிர்ணயம் பண்ணி தரக்கூடிய ஒரு கிரகமாக அமைகிறது. அதனாலேயே இவருடைய பேரை கேட்ட உடனே ஒரு பயம் ஏற்படுறது. தர்மப்படி வாழ்பவர்கள் கூட சனி பகவான் உடனே ஒரு நிமிஷம் இப்படி யோசிக்கிறார். சனி பகவானுடைய பூஜனை, சனி பகவானுடைய நமஸ்காரம் சகல சௌபாகியத்தை கொடுத்துடுறாராம். யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்றா அப்படின்னா, பற்றில்லாமல் யாரால வாழ முடியறதோ அவளுக்கு அனுகூலமா இருக்க, பேராசப்படுபவளுக்கு கொடுத்து அவளை அழிச்சு விடுற. அப்படி ஒரு கிரகமா அப்படின்னா அதுதான் இது. அப்படி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை இந்த தினத்துல நாமும் நினைப்பதோடு மட்டும் அல்லாமல் பூஜித்து அவருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெறுவோம். அவருடைய ஸ்லோகம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்ரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத். இதெல்லாம் சனி பகவானுக்கு உண்டான ஸ்தோத்திரங்கள், வேத மந்திரம் இவரை ஸ்தோத்திரம் பண்றது. ஷன்னோ தேவி ரபிஷ்ட ஜாபோ பவந்து பீததே ஷையோ ரவிஸ்ரவந்து நஹா, ஸ்லோகம் மாதிரியே சொல்லிட்டேன் உங்களுக்காக. அப்படி நவகிரகத்துல சனி பகவானுடைய வழிபாடும் ஆராதனையும் உரித்தான ஒரு சௌபாகிய தினம், சனி பகவானை பூஜிப்பதற்கு உண்டான ஒரு தினம் இந்த தினம். மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு இன்னைக்கு பிரவேசமாற. அப்படி சனி பகவான் யார், எப்படி இருப்பார் அப்படின்னா, முழுக்கவே அவருடைய வர்ணம் நீல வர்ணம். சனிம் நீலவர்ணம் நீலவஸ்திரம் நீலகந்தம் நீலமால்யாம்பரதரம் நீலாஸ்வம் நீலச்சத்திரத்வஜரத பதாகாதி சோபிதம் திவ்யரத சமாரூடம் மேரும் பிரதக்ஷணே குர்வாணம் பশ্চিமாபிமுகம் சௌராஷ்டிர தேசம் பூச நட்சத்திரம் சாங்கம் சாயுதம் சவாகனம் சசக்தி சபுத்ரி சபுத்திர சபௌத்திர சபரிவார சகிதம் அதிதேவதா பிரத்யதி தேவதா நட்சத்திர தேவதா சகிதம் சனைश्चர கிரகம் தியாயாமி ஆவாகயாமி. இந்த காதுல கேட்டாலே சனியினால் ஏற்படக்கூடிய எல்லா விதமான சிரமங்களிலே இருந்து விடுபடலாம். சூரிய பகவானுடைய புத்திரன் சூரியலோகத்துல உஷாதேவி நித்தம் காலையில எழுந்து தன்னுடைய தேவனாக இருக்கக்கூடிய, தன்னுடைய பதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை பிரதட்சணம் பண்ணி பூஜை பண்ணுவார். தினந்தோறும் பண்ணிட்டு இருக்கிறதே நாள் ஆக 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 சூரிய பகவான் கிட்ட நெருங்க முடியல. அவருடைய தேஜஸ் இவளை பொசுக்க ஆரம்பிச்சது. அதனால சூரிய பகவானுக்கு சமமா திருப்பி நாம இருந்தால்தான் பூஜை பண்ண முடியும் தன்னுடைய பதியை, தன்னுடைய தேவனை. தன்னவாரியே ஒரு ரூபத்தை ஏற்படுத்தி பிரத்யுஷாதேவின்னு அதற்கு பெயரிட்டு தான் சில காலம் பூமியில வந்து காவேரி கரையில காவேரியில ஸ்நானமாடி சிவ பூஜை பண்ணி சூரிய பகவானுக்கு ஒப்பான ஒரு தேஜஸை பெறுவதற்காக பூமிக்கு வர. அந்த சந்தர்ப்பத்துல நித்தம் தான் ஏற்படுத்திய ஒரு தேவதை அந்த ரூபம் பிரத்யுஷா பூஜை பண்றது. சூரியனுடைய ஒளி அவள் மேல பட்டு தாங்க முடியல. அவள் மேல பட்டு அந்த நிழல் பிரதிபலிச்சது. அதுல இருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அதுதான் சனி பகவான். பிறந்த உடனே இரு கரங்களை கூப்பிட்டு நிழல் ஒரு ரூபம் எடுத்தது. அதனாலேயே நிழலுக்கு என்ன ரூபம் உண்டோ அந்த ரூபத்தோடையே தான் தாரணம் பண்ணிக்கிறாராம். நீல வர்ணமா இருக்காராம் பகவான்.
சிவ பூஜை பண்ணினார். தோன்றின உடனே கையில என்ன மலர் கிடைக்கிறதோ, என்ன தீர்த்தம் கிடைக்கிறதோ, என்ன கையில கிடைச்சதோ அதை வச்சு சிவ பூஜை பண்ணினார். அவர் சிவ பூஜை பண்ணின காலம்னு எடுத்துட்டோம்னா ஓடி போச்சு. பரமேஸ்வரன் பிரத்யட்சமாகி காலத்தை கண்டறிந்து செயல்படுவாயாகன்னு ஒரு அனுகிரகம் பண்ணினார். அவர்தான் நவகிரகங்கள்ல சூரியனை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நவகோலாக அனுகிரகம் பண்றார். அவர்தான் சனி பகவான். இவர்தான் ரெண்டரை ஆண்டு காலம் ஜென்ம சனி, கண்டக சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, இப்படிலாம் இந்த சனியை ஒட்டி வரக்கூடிய ஜோதிட பரிபாஷைகள், ஜோதிட சொற்கள். ஜென்ம ராசியில இருந்தா ஜென்ம சனி. அப்படி இந்த ஏழரை சனிங்கிறது தான் எல்லாரும் பயப்படுவா இல்லையா? முதல் ராசிக்கு வரும்போது இவாளுக்கு வந்துடுறது, இவாளுடைய ராசி, இவாளுடைய ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போய் அதுக்கப்புறமா போறதுதான் ஏழரை ஆண்டு காலம் ஒரு கணக்கு. என்ன பண்ணினால் இவர் இவருடைய பாதிப்பிலே இருந்து இந்த காலகட்டங்களில இருந்து நாம் விடுபடலாம்னா, சத்தியமா வாழ்ந்தா போதும். சத்தியமா இருந்தேன், நான் சத்தியமா இருப்பேன் அப்படின்னா இவர் அனுகூலமா இருப்பார். தர்மமா இருந்தால் போதும், அனுகூலமா இருப்பார். சத்தியம் தர்மம் இது ரெண்டுத்தையும் கடைபிடிக்கிறவாள்கிட்ட சனி பகவான் அனுகூலமா இருப்பார். அதை விட்டவாள்கிட்ட சிரமம் ஜாஸ்தி இருக்கும். இவாளுக்கு சிரமம் இருந்தாலும் பகவானே அவளை காப்பாற்றுவார். சிவ பூஜை பண்ணலாம். சனிக்கிழமைகள்ல ஹனுமார தரிசனம் பண்ணலாம். வெண்ணெய் சாத்தி வெற்றலை மாலை சாத்தி ஹனுமாரை வழிபடலாம். சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றலாம். நவகிரகங்களை பிரதட்சணம் பண்ணி குழந்தைகளுக்கு நிறைய தித்திப்பு பொருட்களை கொடுக்கலாம். மானசீகமா தர்ம சிந்தனையா இருக்கக்கூடிய ஒரு அனுகிரகத்தை பண்ணணும், பிரார்த்தனை பண்ணலாம். இதெல்லாம் பண்ணினால் பெருசா கவலைப்பட வேண்டாம். வன்னி இலையால அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். இவருடைய க்ஷேத்திரமே திருநள்ளாறுங்கிற அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். இவருடைய ராசி மண்டலமே மகர ராசி, கும்ப ராசிக்கு அதிபதி. இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியிலே இருந்து தங்கி அருள் புரியக்கூடிய அத்தியுதமான ஒரு நவகிரகம். இவருடைய ரத்னம் நீலவர்ணமாக இருக்கக்கூடிய நீலக்கல். இவருடைய வஸ்திரம் நீல வஸ்திரம், பீதாம்பர வஸ்திரம்னு சொல்றது. ரொம்ப அழகான வைடூரிய புஷ்பங்கள், பாரிஜாத புஷ்பங்கள், இவரெல்லாம் சாத்திரத்தை மிகுந்த அனுகிரகத்தை பெறலாம். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சரணங்கள்ல நவகிரகத்தினுடைய அருள் சிவபெருமானுடைய பிரசாதத்தோடு நமக்கு உண்டாக்கி தரணும். சனிப்பெயர்ச்சியான இந்த அற்புதமான தினத்துல பகவானை நினைப்போம், அருள் பெறுவோம், ஆனந்தம் அடைவோம். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.